Welcome to Nila's Kitchen. இப்போ நான் தீபாவளிக்கு ரவா உருண்டை பண்ண போகிறேன். 1/2 கிலோ ரவை வாங்கிட்டு வந்து வறுத்துட்ருக்கேன். இது லேசாக இலை வறுப்பு வறுத்துட்டு இது ரைஸ் மில்லில் கொடுத்து நான் இதோட ஏலக்காயும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு 1/2 கிலோ ஜீனி, அளவு 1/2 கிலோ ரவை, 1/2 கிலோ ஜீனி. இப்போ இதை வறுத்துட்டு ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரைஸ் மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. 1/2 கிலோ ரவையை வறுத்து நுணுக்கி எடுத்து வச்சாச்சு. ஜீனி 1/2 கிலோ பொடி பண்ணி வச்சாச்சு. இதுலேயே ஏலக்காயும் ஒரு 5-6 போட்டு நுணுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து போட்டுட்டு வெண்ணெய் காய்ச்சி ஊற்றி பிடிக்கலாம். ஊற்றிடலாம். கலரிட்டு காமிக்கிறேன். நல்லா கிளறியாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை உருட்டி பிடிச்சிக்கலாம். பாருங்க, நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி உருட்டி பிடிச்சிக்கலாம். இதான் ரவா உருண்டை. மாவு நல்லா மொத்தமாக எல்லா நெய்யும் விட்டாச்சு. அதனால் அழுத்தி பிடிச்சோம்னா உருட்டி கெட்டியமாக அப்படி பிடிச்சிக்கலாம். எல்லாம் உருட்டி வச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரவா உருண்டை செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Advance happy Deepavali. Thanks for வாட்சிங்.